சின்னா டோய், என்ன?
ஆ. என்னப்பா சரி.
அங்க நான் மக்களுக்கு வணக்கம் சொல்லுவோன்னு நான் பார்க்குறேன். முதல் வணக்கத்தை சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். இவற்றை பிரச்சனை என்னன்னு இருக்கா? என்ன நடு நான் வந்த காலமே வந்திருக்கா பார்த்தேன்.
ம்.
ஏதோ யோசனை. என்ன பிரச்சனை உனக்கு?
ஒரே மழையா கிடக்குது.
ம். மழை வருது, அது மழை பெய்யட்டும், பெய்யுது.
சரியா? ஆ. வீட்லேயும் 1008 சோழியப்பா.
ம்.
என்ன செய்கிற நிறையா கிடக்கு. வேலை செய்கிற இடத்துலையும்.
துன்பம் தான், ஒரே துன்பம் ஒன்றே.
ஆ. அதுக்கு மனுஷன் பிறந்ததுலேருந்தே துன்பம் தான்.
டேய் பின்னா நான் ஒன்று சொல்லிட்டேன், முதல் மனசை தெளிவா வச்சிருக்கணும், எண்ணங்களை நல்லெண்ணமா வச்சிருக்கணும்.
ஆ. தெளிவாக தான் இருக்கு என்ன மனசு. நல்லா தான் இருக்கு என்ன மனம்.
அது மூச்சு எதிரியே இல்லையா? எப்படி அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமடா இல்லையே?
<laughs> ஆ, அது சரி.
மனசுல நீ என்ன நினைக்கிறியோ மூஞ்சியிலே அது தெரியும்.
ம்.
ஆ, அப்படி இருக்கும். மனசு எந்த எல்லாம் தூக்கி எறி, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு அந்த நிமிஷத்தை சந்தோஷமா வச்சிருந்தா.
ஆ. அதானே எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆனா வச்சிருக்காளே.
ஓ, என்ன சார்?
என்ன சொல்லு, மனுஷனுக்கு துன்பம் மாறுறது என்னத்துக்கு சொல்லு?
ம்.
இந்த துன்பம் என்றடா சும்மா வராது.
ம்.
இது இந்த சமயத்துல சொல்லுவாங்க மும்மலம் என்று.
ஆ.
ஆணவம், கன்மம், மாயை என்று மூன்று சாமான் கிடக்கு.
ம். ம். ஆ ஆ ஆ ஆ.
மும்மலம். இந்த கன்மம் மாயை, மாயை என்று கிடக்கு.
ஆணவம், கன்மம், மாயை.
இந்த ஆணவம் கன்மம் மாயாண்டா மனுஷனுக்கு துன்பமே வராது.
ஆ. ஆ.
ஆணவம் எனக்கு உனக்கு தெரியும் என்னண்டு?
தெரியா?
ஆணவம்ன்றது இல்லை, நாங்கள் சொல்லுவோம் அவனுக்கு ஆணவம் பிடிச்சி ஆடுறான் என்று சொல்லுவோம்.
ஓ.
ஆணவத்திலே ஆடிக்கொண்டிருக்கிறான், விழ போறான் என்று சொல்றோம்.
ஓ.
அதுதான் இந்த ஆணவம். அவன் அந்த ஆணவம் வந்தோடனே அவருக்கு அந்த ஆசை, ஆசையெல்லாம் ஆணவம், ஆசை, கோபம், பொறாமை, எது தீய சொல்லெல்லாம் பெறும்.
ஆ.
என்ன விட்ட ஆள் இல்லை, நான் தான் எல்லா பதவியிலையும் பெரியா, நான் தான் எல்லாருக்கும் பெரியா, ஓ நான் தான் என்ன கெத்துண்டு ஆணவம்.
கெத்து. கெத்து. ம்.
அதைத்தான் அதை அந்த தனக்கு மிஞ்சினது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தெரிகிற மதிக்கிற குணம் பெறாது மற்றவன்.
ஆணவம்.
ஆணவம், அதுதான் அந்த ஆணவம் என்று சொல்றது.
ஆடுறது.
ஓ, இது ஆணவத்தை அப்ப பார்க்கும் தர்மம் ஒன்று இருக்குத்தானே, தர்மம் அதர்மம் ஒன்று ஒன்று இருக்குத்தானே.
ஆன. ஓ ஓ.
இந்த தர்மம் பார்க்க இவர் என்ன பிளான் போட்டு திரிகிறார், ஆடிக்கொண்டு இருக்கிறார்.
ஆடிக்கொண்டே இருக்கிறார்.
கொஞ்ச நாளை விடும், விட்டு பார்த்துட்டு ஏழா கட்டம் கொண்டு வரும்.
ம். ம்.
மற்ற தர்மம் ஒரு அட்டியோடு போகணும், உச்சத்திலே ஒரு அட்டி, அட்டியோட இவர் அந்த சின்னது இந்த உற்று வராங்க விரட்டி விட்டா நிதானத்து வரணும்.
அப்படியே பத்தி போ. ஓ.
அது மாதிரி வந்து நிதானத்துல ஓஹோ நான் இப்படியே இருந்தேன் அப்படியே செய்தனான்ட்டு இவருக்கு அந்த அந்த இதெல்லாம்.
அப்பாம் வரும்.
அப்ப அந்த ஆணவத்துல என்ன செய்வார்? துன்பத்தை தான் அனுபவிச்சு கொண்டு இருப்பார்.
ஆ ஆ, ஆ.
கோபம், கோபம் இருந்தாடா இல்லையே, தீய சொல்லுகள் எல்லாம் பெறும்.
வரும்.
இவளெல்லாம் என்ன தினம் வந்து முடியும்? கத்துறது, கோபம் பெறும், கத்துவாங்க சில பேர்.
ம் ம் ம். ஆணவம் தான் என்ன காரணம்?
எல்லாம் ஆணவம், ஆணவம் தான் செய்கிற வேலை. அப்ப இவர் அட்டி விழுந்தோன்னா எல்லாம் நிதானத்துக்கு வந்து உணருவே.
ம் ம். ம்.
ஆனா உணர்ந்தால் இவருக்கு என்ன மிஞ்சும் கடையிலே?
ம்.
அவமானம் தான் மிஞ்சும்.
அது சரி.
கடையிலேனையும் அவமானம் தான் மிஞ்சும்.
அவமானம். ம்.
அப்ப ஆணவம் போகும். மாயை பார், மாயை என்று சொன்னா சொல்லுவோம் எல்லாம் மாயை.
ம். மாயை மாயை எல்லாம் மாயை.
ஓ, இது இது கன வடிவங்களா வரும்.
உலகத்துல ஒன்றுமே நிரந்தரம் இல்லை.
உனக்கு ஒரு கதை சொல்ல போற, நீ சிரிப்பாய்.
ம்.
என்ன தெரியுமே, ஒரு முதல்ல மாயை என்று சொன்ன, இப்ப நீ உனக்கு கல்யாணம் பேசுன்னு சொல்லு, பேசியாச்சுதானே.
ம். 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 ம்.
பேசினோடனே நீ குறை நினைக்க கூடாது,
ம்.
சரியோ?
ம்.
அப்ப இந்த பேசினோடனே இந்த எங்களை ஆக்களை என்ன செய்யறேன்னா முதல் கதைக்கு பார்க்க விட்டுருவாங்க.
ஆ.
பார்க்க விட்டுட்டு பார்க்க விட்டா நாங்கள் போய் பார்ப்போம்.
ம். ம்.
பார்த்தோன்னே இந்த பெண்களை பார்த்தோன்னே இந்த கண்ணுகள், வாய்கள், மூக்குகள், முடிகளை பார்த்தோன்னே ஒரு ஆசை வரும் தானே.
ம். ம். ம்.
அப்ப அதிலே எல்லாத்தையும் மறந்துடுவோம். அப்ப அது ஒன்ற உள்ளுதுவள் அவைன்ற சொந்தங்கள் பந்தங்கள் அவைன்ற உள்ளாங்கள் ஒண்ணு தெரியாதானே.
<laughs> அதான் பார்க்குறேன்ல.
முதல் பார்த்துட்டோம் இல்லோ, அதான் முதல் காட்டி விட்டா நாங்க மயங்கிடுவோம்.
அந்த டைம்ல. அந்த டைம்ல விளங்காது.
அப்ப பேது அது என்ன கிடந்தாலும் பரவாயில்லை, அவள் வேணுமென்று கட்டுவோம் இல்லையா? அதுதான் அந்த மாயை. அந்த ஒவ்வொரு வடிவத்துக்கு வா நான் உதாரணம் சொல்றேன். ஆக நான் மோசமா சொல்லல தானே என்ன?
ம். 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 ம்.
ஓ, அப்ப அதை பார்த்து வடிவத்தை மயங்கி போன பிறகுதான் அதன் விஸ்வரூபம் தெரியும் பெந்தங்களுக்கு.
பிறகுதான் தெரியும்.
பிறகு தெரியும்.
ஆரம்பத்துல பார்த்தா அப்படி வடிவா பளிச்சண்டு இருக்கும்.
ஓ ஓ ஓ பின்னே பேருந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் பேருந்து அதுல பிரிவு வரும், துன்பம் வரும்.
பிறகு உள்ளுக்குள்ள வச்சு
அது நான் ஒன்று சொல்லும், அது ஒன்று சொல்லும், அதால துன்பங்கள் தானே வரும் வீட்டுல.
அது ஒன்று சொல்லும். ம். ம்.
அப்ப இன்னும் ஒன்று சொன்னா என்னண்டா, அப்ப நாங்கள் இப்ப சங்கிலி போட்டுக்கிறோம் இல்லை, இந்த பவுன் தண்ணி தோச்சி வச்சுக்கிறோம், அதை பார்த்துட்டு தங்கம் மட்டும் சொல்லுவோம்.
ம். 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 ம்.
தங்கம் மட்டும் தான் சொல்லுவோம்.
ஓ! ஓ!
உனக்கு கடையில வாங்குறதும் தங்கம் மட்டும் தெரியுமோ? அது எப்ப தெரியும்?
தங்கம்.
எப்ப தெரியுமென்னும் இல்லை, பேங்குக்கு அடகு வைக்க போய்க்க அவன் உற்றசுவான்.
கரப்ப.
சரி, உடச்சி பார்த்துட்டு தான் தங்கம் சொல்லுவான்.
ம்.
அப்பவும் நாங்கள் அதை தங்கம் நம்புவோம்.
ம். ம். ம்.
ஆனா தங்கம் போது தெரியாது இல்லையே, ஏன்னா உடஞ்சி பார்த்துட்டான் தானே, அப்ப தங்கம் தான் என்று செய்வோம்.
தெரியாது. ம். ம்.
அப்ப இப்படி எல்லாம் இவர் மாயைக்குள்ளே அகப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு என்ன செய்யறது?
மாயை.
இதுக்கும் என்ன என்று சொன்னா இது தர்மம் பார்க்கும்.
ம்.
இவன் சரி வரான், இவன் எல்லாம் மாயைக்குள்ள போய் புகுந்து துன்பப்படுறான், துயரப்படுறான், இதற்கு இனி இவற்றை துன்பம் இனி காணும், இவருக்கு ஒன்று குட்டு போண்டு காதை பிடிச்சிட்டு அடியோடு விழும் தர்மம்.
ம். ம். ம்.
சரி, அடியோட ஓ போ இதுக்குள்ளேயே போய் கிடந்து நான் ஐயோ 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 இப்படிய பிரச்சனையா போய் சொல்லிட்டு தேறுவார் பேந்து.
ம்.
என்ன செய்யறது?
ம்.
அப்ப இதெல்லாம் பேர்ந்தான் ஒரு நிதானத்துக்கு வருவார் மாயால. சரியோ?
ம். ம்.
அப்ப இதுபோல எல்லாத்தையும் நிதானமா இருந்தா இந்த இதுல இருந்து நாங்கள் அப்ப இப்ப அங்கே அவமானத்தை நாங்கள் பெறக்கூடாதுன்னு நிதானமா இருக்கணும். ஆணவத்திலிருந்து எங்களை காப்பாற்றலாம்.
ம்.
மாயைக்குள்ளே நாங்கள் நிதானமா போய் நாங்கள் முதல் ஆக்களை பற்றி அறியத்தான் போகணும், அவையை பற்றி அறிஞ்சான் நாங்கள் கட்டுவோம் என்று சுற்றுச்சூழல் எல்லாம் விசாரிப்போம்.
ஓ! ஓ!
விசாரிச்சு அப்படி என்று சொல்லி நிதானமா விசாரிச்சு பார்த்து தங்கங்களை முதலே உரைச்சி வாங்கினால் நிதானமாயிடுவோம் இல்லையே?
ஆ. ம்.
நிதானம் தான் தேவை.
ம்.
அப்ப அதுல இருந்து நாங்கள் அப்ப அதுவும் துன்பம் தானே கொடுக்குது. இதால பார்த்து எவ்வளவு துன்பங்கள் வருதுண்டு.
ம்.
பேருந்து கடைசியா பார்த்தால் என்ன வரும்? கன்மம்.
ம்.
இது கன்மம் சும்மா விளையாட்டு இல்லை.
ஆ, ஆ, ஆ.
இது நாங்கள் எல்லாரும் முற்புறப்புல செய்த வினை.
ஆ, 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 ஆ.
சொல்லுவோம், இந்த முன் வினை என்ன போட்டு அறுக்குது போல அடக்கு, முந்தி என்ன பாவம் செய்த நான் என்று சொல்லுவாங்க.
ஓ! <laughs> ஓ! சொல்லுவாங்க.
இந்த வாத்தி எனக்கு நெடு அடிக்கிறானே, முந்தி நான் வாத்தியா இருந்தா யாருக்கும் அடிச்சேனோ அப்படின்னு கதைக்கிறாங்களே.
ஆ, அப்படி ஒண்ணு கதைக்கிறாங்க. ஆ, ஆ, ஆ.
அப்ப அதான் இந்த கன்மம், முற்புறப்புல செய்த வினைகள்.
ம்ஹ்ம்.
அப்ப இதெல்லாம் இது சரியா பக்குவப்படணும்னு சொன்னா இது என்ன செய்யும் சொல்லுவாப்பம், நுழம்பும் கடிக்குதுடா.
ம். ம். ம், ம்.
அப்ப இது நிதானம், விழிப்பு வேணும், சரியோ?
ம்ஹ்ம்.
அப்ப இந்த கன்மம்ன்றது மனுஷனுக்கு நோயால வரும் துன்பம், விலங்குகளால வரும்.
ஆ, ஆ. ஆ.
நான் என்ன சொல்ல வர போறோம்னு கடைசியா சொல்ற பார், இயற்கையாலேயும் வரும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இப்ப எங்க வந்துட்டேன் பாத்தியோ?
ம், ம், ம்.
இப்பத்த இயற்கைக்கு வந்துட்டேன்.
இயற்கை. கொரோனா.
ஒரு நாடா இப்ப வெள்ளத்தை சொல்லுடா, வெள்ளம்.
இப்ப வெள்ளம், வெள்ளம். ஆ, வெள்ளம். ஆ.
அதற்காக தான் இந்த கதை உனக்கு சொல்லி கொண்டு வரேன்.
ஆ, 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 ஆ.
நீ வெள்ளம் தண்ணிக்க போக மாட்டா நிக்கிற.
அது சரி. ஆ.
அப்ப விலங்கால வருமென்றால் யானை காடுன்னு தெரியுது.
ம்.
நீ யானை காட்டுக்கு போறது நேரு ரோட்டிலே மப்பு நேரம் மந்தார நேரம் தான் அந்த யானை குறுக்குறது.
ம்.
அந்த குறுக்குற நேரத்தை நின்று பார்த்துட்டு போகணும். இல்லை நான் போகணும் கூட போறது.
திருப்பி போறோம்.
போனா என்னடா யானை அடிக்கும் தானே.
அடி அடிச்சு தானே திறந்த.
யானை சும்மா வீட்டை வந்து அடிக்காது, போனா தான் அடிக்கும்.
இப்படி போனா தான் அடிக்கும்.
அப்ப விலங்குகள் அப்படி புலிகிட்ட புலி எங்களையாக்கள் பேர் மாடு ஆடு போற இடங்கள்ல போய் நிற்கிறது.
ம். ம்.
கடிக்கும் நாய் என்று கிடந்தா கதவை திறந்தோண்டு போறது.
அப்ப என்ன செய்யும்?
கதவுல எழுதி கிடந்தால் அது நின்று கூப்பிட்டு நிதானமா போகணும். இது கதவை திறந்தோண்டு போனா கடிக்கும் தானே நாய் எழுதி போட்டிருக்கும்.
அது எழுதி சில காலத்துல வீடுகள் எழுதி போட்டிருப்பாங்க. ம்.
அப்ப இதெல்லாம் என்ன விழிப்புத்தான் வேணும்.
ம்.
இப்ப நோய் நோய் என்று சொன்னா, நோய் எனக்கு வந்துட்டுன்னு சொன்னா உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்றோம் இல்லையே?
ம். ம். உணவு. ஆ. ம்.
அப்ப உணவாலேயே கண்ட வருத்தங்களை செய்யலாம்.
சுகப்படுத்தலாம்.
ஓ அல்லாட்டி சரி, மற்றது சிகிச்சை முறை, சரியான சிகிச்சை முறை.
ம். ம்.
சரியான சிகிச்சை முறை என்று சொன்னால் சரி, இப்போ உண்ட விளக்கத்துக்கு வந்து சொன்னால் உனக்கு சுகர் வந்துட்டுன்னு சொல்லு, உன்னை சொல்லுவான் கிழங்கு சாப்பிடாதே,
ம். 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 கோதுமை மாவு சாப்பிடாத.
கோதுமை சாப்பிடாதே ரெண்டு ஒவ்வொன்று சொல்லுவான், சீனியே சாப்பிடாத.
சீனிய சீனிய கூறு. ம்.
நீ தேத்தன்னைக்கு காலமே ஒரு நாள் ரெண்டு ரண்டியை போட்டு அன்றைக்கு உருளைக்கிழங்கு என்ன எடுக்க வந்து சாப்பிட்டு, நான் உருளைக்கிழங்கு எல்லாம் இருக்க மாட்டேன் அது சாப்பிடுவோம், ரெண்டா நோய் மாறுமோ?
ம். ம். அப்ப விளங்குதா உங்களுக்கு?
வேண்டாம், துன்பம் தான் வரும், அதுலேயும் துன்பம்.
ம். துன்பம் தான் வரும்.
அப்ப இதெல்லாம் விழிப்பா இருந்தால் நாங்கள் இதுவரையில நினையணும், நிதானங்கள் ஒன்று வேணும்.
ம். என்ன சாப்பாடு வருத்தம் மட்டும் தெரிஞ்சாலும் நாங்கள் அதானே சாப்பிட்றோம்.
ஓ ஓ அதைத்தான் சாப்பிடுவோம்.
ஆ? சாப்பாடு போட்டு வருத்தம் சுகமான என்ன நடக்கும்?
ஓ தண்ணி பாஞ்சு கொண்டு கிடக்கும் உங்களுக்கு.
ம்.
தண்ணி பாய்ச்சல்ல போனா பிழுத்து முழு தெரியும்.
அதுக்கு தான் போகணும்.
அதுக்கு போய் இறங்கினா என்னடா செய்யும்? பாய்ச்சல் தண்ணி அப்படியே கொண்டு தானே போகும் இல்லையே?
ம்.
முள்ளது கடல்ல சுழி இருக்குன்னு தெரியும் எங்களையாக, ஆழம்னு தெரியும்.
தெரியும். ஓ! கடல்ல சுழி இருக்குன்னு தெரியும் தானே? தெரியும் தானே?
அதுக்கு போய் நின்று குளிக்கிறது.
அப்ப என்ன செய்யும்?
குளிக்க என்னடா செய்யும்? சுழி இழுத்து கொண்டு போகும், போய் வந்து கடல் இழுத்து போடுறோன்னு சொல்றது இல்லையே?
ம்.
மழை காலத்துல இதான் நடக்கிற பாய்ச்சல் தண்ணியில கட்டை சொன்னா பாய்ச்சல் தண்ணியில இறங்க கூடாது. இதெல்லாம் செய்த வினையெல்லாம் எங்களை அதுக்க சுழிக்க போட்டு தாக்குறது.
விழிப்பா இருக்கணும் நாங்கள் இதுகள்ல.
ஓ, அப்ப இதெல்லாத்தையும் பார்க்கும் இவர் சரி வர ரெண்டு போட்டு அடுத்த அடி ஒன்று அடிக்கும்.
ம். ம்.
தர்மம் தன்னை என்ன செய்யும்? தர்மம் எங்களை கொஞ்ச நாளைக்கு தான் பார்க்கும்.
ம்.
வச்சு வச்சு போட்டு சாத்து ஒரு அடி அடியோட தான் எங்களை அகல் யோசிக்கிறோம்.
ம், ம், ம். ம்.
ஓஹோஹோ, நான் உதாலான் போன தப்பு, குடிச்சது தப்பு தான், இந்த மருந்து சாப்பிட்டது தப்பு தான், இந்த சாப்பாட்டை சாப்பிட்டது தான் தப்பு.
ம்.
உனக்கு பயத்துக்க வலிக்குதுன்னு சொன்னால் உனக்கு இந்த சாப்பாடு தான் சாப்பிட்டா வலிக்குன்னா அதை விடனடாப்பா.
ஏனப்பா சாப்பிடுற வேந்து?
அது பேருந்தும் சாப்பிட்டா என்னடா செய்யும்? வலிக்கும் தானே. தெரிஞ்சோண்டு செய்கிற தப்பு இல்லை இதெல்லாம்.
ம், ம், ம்.
அப்போ இதுபோல எல்லாம் என்ன செய்யறது? அப்போ இதால அப்போ பார்த்துட்டு வெளு வெள்ளண்டு வெளுத்து விடுறது தர்மம். அப்போ இது எல்லாம் அப்போ ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்யணும்?
ம்.
யோசிங்க.
யோசிக்கணும்.
இப்போ எங்கள்ட ஆணவம் கன்மம் மையத்தால மாயால எங்களுக்கு துன்பம் வருது, சும்மா துன்பம் வருது.
வராது.
இது எல்லாம் சரியா விழிப்போட அதுக்கு தக்க மாதிரி நாங்கள் போய்கொண்டிருந்தால் இந்த துன்பத்திலிருந்து நாங்கள் விடுபடலாம் இல்லையே?
விடுதலை ஆகலாம். ம்.
சும்மா நாங்கள் ஆணவம் கன்மம் எல்லாம் நடக்கிறது நடந்து கொண்டிருக்கு, நாங்களும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். சொல்றது என்னத்தை விதியையும் மதியால வெல்லலாம்னு சொல்றது இல்லையே?
மதியானம். ம், ம்.
நடக்குதானே?
ஓ!
ஓ, முந்தைய அப்படித்தான் செல் அடிக்கிற இடத்து செல் விழுந்தா சாவனது, செல் அடிக்கிறது போய் நின்றா என்ன செய்யும்?
அது சரி.
அப்ப விதியையும் மதியால வெல்லலாம்.
வெல்லலாம்.
அப்ப நாங்கள் எல்லாரும் ஒவ்வொருவரும் யோசிச்சு நிதானமாய் விழிப்போட நடக்கணும்.
ம்.
ஆணவத்தை காட்டி எத்தனை நாளைக்கு வாழ போறோம்?
அது சரி.
அவமானப்படுறதுதான் மிச்சம். என்ன நான் சொன்ன மாயையும் அப்படித்தான், கன்மமும் அப்படித்தான்.
ம், ம், ம். ம்.
அப்ப இதுல இருந்து விடுபடணும்னா நாங்கள் விழிப்பா இருக்கணும்.
துன்பத்திலிருந்து வெளியேற வாரண்டா இந்த விஷயங்கள நீங்கள்
இது விழிப்பா இருந்து செயல்படுங்கப்பா. உங்களை இதை சரியா செய்து கொண்டு போனால் ஒன்றும் பெறாது.
யோசிக்கணும். யோசிச்சு செயல்படணும்.
ஒவ்வொருவரும் யோசிங்கோ.
திங்க். ம்.
பேந்து தர்மத்திட்டே அடி வாங்கி வாரல பேந்து அவமானங்களும் நோய் நோய் வந்து சாகிறது, பேந்து அவமானத்துல ரோட்ல முகம் முழுக்க விடாம திரிகிறது, பேந்து பார்த்துக்கிறது ஒன்றும் செய்யாம ஏமாறுறது, தங்க நகை அது நான் சொன்னேன் என்ன ஒன்றை அறியாம போய் விழுகிறது, விழுந்து போட்டு பேந்து ஒன்றும் செய்யல, ஏமாறுறது, ஏமாறக்கூடாது.
ம். பிரியோசனம் தெரியுது. ம், ம். விழுகாது. ம், ம்.
அப்போ இதுகளெல்லாம் அவமானங்கள், ஏமாற்றங்கள், நோய்கள், பிணிகள்லேருந்து நாங்கள் எங்களை காக்கலாம். இதுல பெரிய வேலை இல்லை.
ம். பெரிய பிரச்சனை இல்ல.
ஓ, ஆகையினால இப்போ உனக்குத்தான் சொல்லுவார், நீ இதுகளிலிருந்து நீங்கி சந்தோஷமா இரு, சரியோ?
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு மக்களும் இதை யோசிச்சு ஆணவம் கன்ம மயிலேருந்து எங்களுக்கு துன்பம் வருது, துன்பத்தை இந்த நீக்கிறோம் பேர் ஆண்டு போடு வெளிக்கிடுங்கோ.
ம்.
இயற்கையிலேருந்து நாங்கள் எங்களை விழிப்பா வச்சு நாங்கள் இருந்தால் இயற்கை என்ன இயற்கை வரட்டும், நாங்கள் எங்களை காப்பாற்றி கொள்வோம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.